பொது பட்ஜெட் 2025-26 மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களால் கடந்த பிப்ரவரி 1 அன்று தாக்கல் செய்யப்பட்டது. இதில் பல்வேறு துறைகளுக்கு பல்வேறு விதமான அதிரடி அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டிருந்த நிலையில் தற்போது ரயில்வே துறைக்கான அறிவிப்புகளை மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். அதில் தமிழகத்திற்கான நிதி ஒதுக்கீடு மற்றும் சில திட்டங்கள் குறித்தான அறிவிப்புகளையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். பொதுவாக ரயில்வே குறித்தான பட்ஜெட் என்பது பொது பட்ஜெட்டிலிருந்து நீக்கப்பட்டு விட்டது. அதற்கு பதிலாக பொது பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட பிறகு ரயில்வே அமைச்சர் அவர்கள் அந்த திட்டங்கள் தொடர்பான அறிவிப்புகளும் மாநிலங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நிதி தொடர்பாகவும் செய்தியாளர்களை சந்தித்து அதற்கான அறிவிப்புகளை வெளியிடுவார். அதன் அடிப்படையில் தான் தற்போது தமிழகத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிதி தொடர்பான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்த இந்திய ரயில்வே, அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவையும் பொறுத்தவரை புதிய ரயில் பாதைகள் அமைப்பதற்கு 32,235 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மீட்டர் கேஜ் பாதைகளை அகலப்பாதையாக மாற்றுவதற்கு 4,550 கோடியும், இரட்டை ரயில் பாதை அமைப்பதற்கு 32,000 கோடி ரூபாயும் ஒட்டுமொத்த இந்திய ரயில்வேக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது தவிர மீதம் இருக்கக்கூடிய சில துறைகளுக்கும் இதற்கான நிதியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் 2025 துவங்கி 2027 ஆண்டிற்குள், அதாவது இந்த 3 ஆண்டு காலகட்டத்திற்குள் 50 வந்தே பாரத் ஸ்லீப்பர் வகையிலான ரயில்களை உற்பத்தி செய்வதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. 200 வந்தே பாரத் ரயில்களும், 100 அம்ரித் பாரத் ரயில்களும், 50 நமோ பாரத் ரேபிட் ரயில்களும் இந்த கால ஆண்டுகளில் உற்பத்தி செய்வதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் 17,500 நான் ஏசி ஜெனரல் கிளாஸ், அதாவது அன்ரிசர்வ் பெட்டிகள் உற்பத்தி செய்வதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இது ஒட்டுமொத்த இந்திய ரயில்வேக்கானது. தமிழ்நாடை பொறுத்தவரை 2025-2026 பொது பட்ஜெட்டில் 6,626 கோடி ரூபாய் தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு ஒதுக்கீடு செய்வதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த 6,626 கோடி ரூபாயும் பல்வேறு விதமான திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படும். புதிய ரயில் பாதை, இரட்டை ரயில் பாதை, டிராக் ரெனியூவல், ரயில் நிலைய மறுசீரமைப்பு, மேம்பால கட்டமைப்பு உள்ளிட்ட பல்வேறு விதமான திட்டங்களுக்கு இந்த நிதியானது இந்த நிதியாண்டில் செலவிடப்படும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை கடந்த 2014 முதல் 2025 வரை சுமார் 1303 கிலோமீட்டர் தூரத்துக்கு புதிய ரயில் பாதை அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறாங்க. தமிழகத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த புதிய ரயில் பாதை என்பது ஒட்டுமொத்த ஸ்ரீலங்கா, அதாவது இலங்கையோட ஒட்டுமொத்த ரயில்வே நெட்வொர்க்குடைய தூரத்திற்கு சமமானது என்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. எதற்காக 2014 என்று குறிப்பிடுகிறார்கள் என்றால், 2014 தான் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சியானது இந்தியாவில் அமைந்தது. அதிலிருந்து தொடர்ந்து 3 முறை அவரது ஆட்சி தான் தற்போது இந்தியாவில் நடைபெற்று வருகின்றது. அதனால் தான் இந்த குறிப்பிடப்பட்ட கால ஆண்டுகளில் எந்தெந்த பணிகள் செய்திருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிவிக்கிறாங்க. 2242 கிலோமீட்டர் தூரத்திற்கு மின்மயமாக்கப்பட்டுள்ளதாகவும், அதாவது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் 94% மின்மயமாக்கல் பணிகள் நிறைவுற்று விட்டதாகவும் தெரிவித்திருக்கிறாங்க. மீதமுள்ள 6% பணிகள் மிக விரைவில் நிறைவடைய உள்ளது. ரயில் விபத்துக்களை தவிர்க்கக்கூடிய கவச் சிஸ்டமானது 601 கிலோமீட்டர் தூரத்திற்கு டெண்டர் விடப்பட்டு அதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாகவும், கூடுதலாக 1466 கிலோமீட்டர் தூரத்துக்கு கவச் சிஸ்டத்தை இம்ப்ளிமெண்ட் செய்வதற்கு சாங்ஷன் பண்ணியிருப்பதாக தெரிவித்திருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் கடந்த 2014 முதல் 715 ரயில்வே மேம்பாலங்கள் கட்டப்பட்டுள்ளதாகவும், பல்வேறு ரயில் நிலையங்களில் 98 லிப்ட் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், 53 எஸ்கலேட்டர்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறாங்க.
இது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் 415 ரயில் நிலையங்களில் ஒய்ஃபை வசதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறாங்க. 19 மாவட்டங்களை இணைக்கும் வகையில் தமிழ்நாட்டிலிருந்து 8 வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றது. தமிழ்நாட்டின் வழியாக ஒரு அம்ரித் பாரத் ரயில் மால்டாவிலிருந்து SMVT Bangalore வரை இயக்கப்படுகின்றது. இது மட்டுமல்லாமல் ரயில் நிலைய மறுசீரமைப்பு திட்டமான அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் 77 ரயில் நிலையங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றது. சுமார் 2948 கோடி மதிப்பீட்டில் இந்த மறுசீரமைப்பு பணிகளானது இந்த 77 ரயில் நிலையங்களிலும் நடைபெற்று வருகின்றது. இதில் ஒரு சில நிலையங்கள் ஒட்டுமொத்தமாக மறுசீரமைப்பு செய்யப்படுகின்றது. ராமேஸ்வரம் ரயில் நிலையம் 113 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும், மதுரை ரயில் நிலையம் 413 கோடியிலும், சென்னை எழும்பூர் 842 கோடியும், கன்னியாகுமரி 67 கோடி, காட்பாடி 461 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் தற்போது மறுசீரமைப்பு பணிகளானது இந்த நிலையங்களில் நடைபெற்று வருகின்றது. ராமேஸ்வரம், மதுரை, சென்னை எழும்பூர், கன்னியாகுமரி, காட்பாடி ஆகிய இந்த 5 ரயில் நிலையங்களும் முழுவதும் மறுசீரமைப்பு செய்யப்பட உள்ளது 1896 கோடி ரூபாய் மதிப்பீட்டில். இதுதான் பொது பட்ஜெட் 2025-26 தமிழ்நாட்டிற்கு குறிப்பிடப்பட்டிருக்கும் ரயில்வே திட்டங்களாகும். இது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட திட்டங்களுக்கும் குறிப்பிடப்பட்ட நிதியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான அறிவிப்புகள் பிங்க் புக்கில் வெளியிடப்படும். பிங்க் புக்கானது தற்போது வரை வெளியிடப்படவில்லை. அது தொடர்பான அறிவிப்பு வந்த பிறகு எந்தெந்த திட்டங்களுக்கு எவ்வளவு ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்கிற விவரம் தெரிய வரும். எனவே எந்தெந்த திட்டங்களுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்கிற பிங்க் புக்கானது மிக விரைவில் வெளியிடப்படும். அப்போது அது தொடர்பான வீடியோ வந்து உங்களுக்கு பதிவு செய்கின்றேன். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சது மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.